நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியம் வாங்கும் பென்ஷனர்களுக்கு எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். இந்த எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கு என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளது, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், வயதின் அடிப்படையில் இந்த பென்ஷன் ஓய்வு ஓய்வு பெற்ற பின்னர் வந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுமா, இதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் இதில் பார்க்கலாம். குறிப்பாக என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியத்தை எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் பெற முடியும் என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியம் வாங்கும் பென்ஷன்தாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இபிஎஃப்ஓ பயனாளர்கள் தங்களின் பென்ஷன் பணத்தை அறுபது வயதில் எடுத்தால் அதிக பணம் கிடைக்கும் என இபிஎஃப்ஓ தெரிவித்துள்ளது. பங்குதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை பங்குதாரரின் பங்களிப்பு மற்றும் வயதை பொறுத்து ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வழங்குகிறது. பங்குதாரர் தனது ஓய்வூதியத்தை ஐம்பத்தெட்டு வயதை பூர்த்தி செய்தவுடன் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதற்கு பதிலாக அறுபது வயதில் இபிஎஃப்ஓவில் இருந்து ஓய்வூதியம் பெற்றால் அவர்கள் சாதாரணமாக கிடைக்கும் ஓய்வூதியத்தை விட எட்டு சதவீதம் கூடுதலாக பெறலாம். அதாவது பங்குதாரர் அறுபது வயது வரை இபிஎஃப்ஓ ஓய்வூதிய நிதியில் பணத்தை டெபாசிட் செய்யலாம். ஐம்பது வயது முடிந்த பிறகும் பத்து ஆண்டுகள் பங்களிப்பு செய்தாலும் ஓய்வூதியம் பெறலாம். பத்து வருட சேவை காலத்தில் ஐம்பது முதல் ஐம்பத்தெட்டு வயது வரை இருந்தால் மட்டுமே நீங்கள் ஓய்வூதியம் பெற முடியும். ஆனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஓய்வூதியத்தை எடுத்தால் உங்களுக்கு குறைவான பணம் கிடைக்கும். அதாவது ஐம்பத்தெட்டு வயதிற்கு முன் பணத்தை எடுத்தால் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு கிடைக்கும் ஓய்வூதியம் நான்கு சதவீதம் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இபிஎஃப்ஓ அதன் பங்குதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதில் ஒரு பங்குதாரர் பெறும் ஓய்வூதியத்தின் அளவு பங்குதாரரின் பங்களிப்பு மற்றும் வயதை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இபிஎஃப்ஓ ஒரு சந்தாதாரர் ஐம்பத்தெட்டு வயதை பூர்த்தி செய்து பத்து வருடங்கள் இபிஎஃப்ஓவிற்கு பங்களித்தவுடன் ஓய்வூதியம் வழங்க தொடங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் ஒரு சந்தாதாரர் ஐம்பத்தெட்டு வயதிற்கு பதிலாக அறுபது வயதில் இபிஎஃப்ஓவில் இருந்து ஓய்வூதியம் பெற்றால் அவர் அதிக ஓய்வூதியத்தை பெறுகிறார். ஐம்பத்தெட்டு வயதிற்கு பதிலாக அறுபது வயதில் ஓய்வூதியம் பெறத் தொடங்கினால் சாதாரண ஓய்வூதிய தொகையை விட வருடத்திற்கு நான்கு சதவீதம் என்ற அடிப்படையில், அதாவது ஐம்பத்தெட்டு வயதிற்கு பதிலாக அறுபது வயதில் தேர்வு செய்யும் தேர்வு செய்யும் பட்சத்தில் ஐம்பத்தி ஒன்பது வயதில் நான்கு சதவீதமும் அறுபது வயதில் கூடுதல் நான்கு சதவீதமும் என மொத்தம் சாதாரண ஓய்வூதியத்தை விட கூடுதலாக எட்டு சதவீதம் கூடுதல் தொகையை ஓய்வூதியமாக பெறுவீர்கள். இபிஎஃப்ஓ விதிகளின்படி இபிஎஃப்ஓவிற்கு பங்களித்து பத்து வருட சேவை முடித்த எந்த ஒரு ஊழியரும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர் ஆவார்.
இருப்பினும் ஓய்வூதியத்திற்கான டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை இடையில் எப்போது வேண்டுமானாலும் திரும்ப பெறலாம். பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் சேவை காலத்தை முடித்த ஊழியர்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகு, அதாவது ஐம்பத்தெட்டு வயதிலிருந்து இபிஎஃப்ஓ ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. சந்தாதாரர்களை அறுபது வயதில் அதிக ஓய்வூதியம் பெற அனுமதிக்கிறது. பங்குதாரர் அறுபது வயது வரை இபிஎஃப்ஓ ஓய்வூதிய நிதியில் பணத்தை டெபாசிட் செய்யலாம். இபிஎஃப்ஓ சந்தாதாரர் ஐந்து ஐம்பது வயது முடிந்த பிறகும் பத்து ஆண்டுகள் பங்களிப்பு செய்தாலும் ஓய்வூதியம் பெறலாம். உங்களின் பத்து வருட சேவை காலம் முடிந்த உங்கள் வயது ஐம்பது முதல் ஐம்பத்தெட்டு வயது வரை இருந்தால் மட்டுமே நீங்கள் முன்கூட்டியே ஓய்வூதியம் பெற முடியும். ஆனால் இதில் உங்களுக்கு குறைவான ஓய்வூதியம் கிடைக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். நீங்கள் ஐம்பத்தெட்டு வயதிற்கு முன் பணத்தை எடுத்தால் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் நான்கு சதவீதம் குறைக்கப்படும். ஒரு நபர் ஐம்பத்தி ஆறு வயதில் மாதாந்திர ஓய்வூதியத்தை திரும்ப பெறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் அவர் அடிப்படை ஓய்வூதிய தொகையில் தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் நூறு சதவீதம் மைனஸ் இரண்டு இன்ட்டு நான்கு மட்டுமே பெறுவார். நீங்கள் பத்து வருட சேவையை முடித்து உங்கள் வயது ஐம்பது வயதிற்கு குறைவாக இருந்தால் நீங்கள் ஓய்வூதியத்தை கோர முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் வேலையை விட்டு வெளியேறிய பிறகு நீங்கள் இபிஎஃப்பில் டெபாசிட் செய்யப்பட்ட நிதியை மட்டுமே பெறுவீர்கள். ஐம்பத்தெட்டு வயது முதல் ஓய்வூதியம் கிடைக்கும். ஐம்பத்தெட்டு வயதிற்கு பதிலாக அறுபது வயதை தேர்வு செய்தால் வருடத்திற்கு நான்கு சதவீதம் என்ற அடிப்படையில் மொத்தம் கூடுதலாக எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.